திருச்சி சிவா பையன் சொல்றாங்க நீ வந்து நீயே உனக்கு கட்சியில சரியா கொள்கை கிடையாது அந்த கொள்கைய பாத்தீங்கன்னா நீ உங்களோட நீ உங்க அப்பா பதவியில இருக்கிறது ஒரு கட்சி அதுல முடியாம போது இன்னொரு கட்சிக்கு நீ போற அங்கேயும் தாக்க முடிக்க முடியல திருப்பி இன்னொரு கட்சி வேற உனக்கு என்ன கொள்கையில தகுதி இருக்கு எங்க பொதுச் செயலாளர் கழக அந்நியரை பத்தி பேசுறதுக்கு உனக்கு எங்களுக்கு ராஜா சபா சீட்டு தராங்க தெரியல இல்ல நான் அடுத்தது அடுத்ததுக்கு இருபத்தி ஆறுல ஆட்சி அமைக்கும் போது எங்களுக்குள்ள முன்னேற்ற கழகமும் தேசிய எங்க முதல் அன்னியார் பொதுச்செயலாளருக்கும் அனைத்து இந்திய அண்ணாத முன்னேற்ற கழகத்தின் கடற்பொதுச் செயலாளர் எடப்பாடி அண்ணன் அவருக்கும் என்ன ஒப்பந்தம் போட அவங்களுக்கு தெரியும் அதாவது பேசும்போது மைக்கில் பேசும் போதுதான் வீடியோல பேசும் போது எந்த ஒரு தலைவரோ சின்ன ஒரு அவ எவ்வளவு வேலையை பார்த்து

என்னன்னா இவங்க ரெண்டு பேரும் கொண்டா இருக்காங்களா இதை கெடுத்து நாம இவங்க போயிடுவாங்க இவங்க போயிடுவோம் நாம திருப்பி வரலாம் ஏ பகல் கனவு போட்டா கூட கிடைக்காது அடுத்த இருபத்தி ஆறு ஆட்சி அமைக்க முடியாது தேசிய முற்போக திராவிட கழகத்தின் இரும்பு மகை எங்கள் அந்நியாவை ஈர்த்தும் கண்டிப்பாக ஆட்சியை கைப்பற்றும் என்பதை நாங்கள் தெரிவித்துக்